அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பராக ஒரு இன்ஸ்டன்ட் ரசம், வேறு லெவல் டேஸ்ட். நம்ம சிம்பிளாக பண்ணால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்னும் எதுவும் செய்யலை. ஐயோ, எங்கே இருக்கிறீங்க? க்ளீன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க, வீட்டை பண்ணிகிட்டு இருக்காங்க. மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த தடுப்பூசி போடுறதுக்கு போனாங்க. ஒரு 2 டேஸ் 3 டேஸ் இருந்துட்டு வரன்றதால சரி வீடு க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணுறாங்க பண்ணுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. எனக்கு ஒரே பிடிக்காத விஷயம் இந்த க்ளீன் பண்ணுறது தான். இருக்கிறது அப்படியே இருக்குன்னு விட்டுருவோம். நான் பெருக்கலாம், அப்போ ஒட்டரை அடிப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, டியூப்லைட் துடைப்பாங்க. ஐயோ, இவங்க இப்போ கூட பாருங்கள் சமைக்கல இன்னும். ஆமாடி முருகா, என்ன பண்ணிடுறாங்க பார்க்கலாம். இதோ இந்த ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த ஃபோட்டோ வீட்டெல்லாம் டஸ்ட்டாக வந்து ஃபுல்லாக தொடச்சி கிடிச்சி க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. ஃபுல்லாக க்ளீனிங் தான். இதோ ஒட்டரெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் சாமி ஸ்டாண்டுக்கு ஸ்டிக்கர் நேற்று நங்கநல்லூர் கோயிலில் போயிட்டு ஸ்டிக்கர் வாங்கி வந்தோம். அதெல்லாம் மாட்டினாங்க. இப்போ பாருங்கள் சாமி ஸ்டாண்டு எப்படி இருக்குன்ட்டு. மாலை ஒன்று போன சொல்லிட்டு மாலை வாங்கி வந்துருக்காங்க. அது மாட்டினப்பறம் நான் காமிக்கிறேன். கீழே நான் ஸ்டிக்கர் ஒட்டணும். அப்புறம் மாய் நான் முடிஞ்சிச்சா க்ளீன் ஒர்க்கு?
ஐ இதோ பண்ணிட்டே இருக்கேன்.
பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க, பண்ணியே இருக்கிறாங்க. ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிருக்காங்க. ஸ்டவ் எப்போவுமே கொஞ்ச நாச்சும் அழுக்காக இருக்கணும். அப்போ தான் வீடு வீடு மாதிரி இருக்கும். பளிச்சிருந்தால் அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். இந்த ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிருக்காங்க.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அழுக்கு இருக்காது அது.
இந்த இங்கே வந்து பிச்சு பிச்சுன்னு இருந்துச்சு எப்போவுமே. எப்படி க்ளீன் பண்ணுறது? எப்படி என்ன ஊற்றுனேன்?
எல்லாம் எதுவும் எதுவும் ஊற்றலை.
கெரோசின்
இதை பாருங்க, இருக்கிறதுலையே பெஸ்ட்டு வந்து இதுதான்.
எது இதுவா?
இந்த இரும்பு நார்.
இதில் சரி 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 சரி.
நீர் தண்ணி ஊற்றுது. இரும்பு நார் இதை வச்சு தேய்ச்சோன்னா எல்லா அழுக்குமே போயிடும்.
அதுக்கு இன்னும் இது அப்ளை பண்ண இதுவும் க்ளீன் ஆகிடுச்சு. இல்லை இந்த இடத்துல இருக்கிற சமையல் ரூமில் இந்த டைல்ஸ் இருக்குங்களா, இந்த இடம் அப்படியே பிச்சு பிச்சு பிச்சுன்னு இருக்கும். அதுக்கு வந்து ஸ்ப்ரே எதனா பண்ணியா? ஒன்றும் இல்லை,
எதுவுமே பண்ணல. அப்படியே நான் அந்த சோப்பு இருக்குல்ல, சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு இரும்பு நார் போட்டு தேய்ச்சி விட்டேன், அவ்வளோதாங்க.
சோப்பு ரின் சோப்பா இரும்பு போயிடுச்சு. அதில் இந்த ஸ்டாண்டை வந்தாலும் வந்துச்சு. தொடச்சி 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 க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மதியம் இன்னும் எதுவும் சமைக்கல ஸ்டார்ட் பண்ணல,
இல்லைங்க, இன்னும் பண்ணணுங்க.
எதுவும் பண்ணல, அப்படியே கிடக்குதெல்லாம்.
இவங்களை விட சுத்தமாக இருக்கணும். நம்மள அதெல்லாம் கிடையாது. வீடு வீடு மாதிரி இருக்கணும். வீடு மாதிரினா அந்த துணி போட்ட இடத்துல இருக்கணும், தலைகாணி போட்ட இடத்துல இருக்கணும்.
அதெல்லாம் உள்ளே இருக்குது. அதை க்ளீன் பண்ண பெட்ரூம் ஃபுல்லாக நாஸ்தியாக கிடக்குது. அதையும் க்ளீன் இருங்க வரேன், இதை முடிச்சுட்டு வரேன்.
சரி, அந்த ஸ்டிக்கர் கூட ஒட்டி விட்டுறேன் நான். ஃபுல் டே க்ளீன் பண்ண மணி 12 ஆயிடுச்சு. என்ன சமைக்கலாமா?
வாங்க வரேன் வாங்க.
ஒன்றும் இல்லை, என்கிட்ட விடு, டக்குன்னு ஒரு 5-10 நிமிஷம் ஒரு சமையல் பண்ணிடலாம்.
சரி பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை, 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு கிளாஸ் அரிசி, 50 ரூபா சிக்கனு போட்டு டக்குன்னு என்ன.
ஆ ஐயோ வேணாம். நான் சாமி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்ட போகிறேன். நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் இன்னைக்கு.
சரி, அப்போ நான் ரசம் நான் பண்ணிட்டேன். இன்ஸ்டன்ட் ரசம் பண்ணலாமா?
ம் பண்ணுங்க.
இன்ஸ்டன்ட் ரசம் வந்து சரி, நீ பண்ணு, நீ பண்ணு.
இருங்க, நான் இதை முடிச்சுட்டு தான் பண்ண முடியும்.
நீ இந்த பக்கம் போனால் தான் நான் இங்கே சாப்பாடு மட்டும் குக்கரில் வச்சு சின்னதாக.
ம்
நீ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சூரி மட்டும் தான் கீழே இருக்கான். பையன் வேலைக்கு போயிட்டான், அவன் மருமக அங்கே இருக்காங்க. ஸோ டக்குன்ட்டு ஒரு சாப்பாடு, ஒரு ரசம், வேறு என்ன இருக்குது? அப்பளம் இருக்குது. அத்தை நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. பையன் மருமக இருந்தால் தான் எதுனா பண்ண தோணும். சார், நான் 3 பேர் என்ன தான் சாப்பிட்றது? வெந்ததை தின்கிறோம், விதி வந்தால் போகிறோம், அப்படி ஆயிடுச்சு நம்ம வேலை. இன்னும் எவ்வளோ நேரம் தான் க்ளீன் பண்ணணும்னு பார்க்குறேன். காலையிலேருந்து பண்ணே இருக்காங்க. காலைல மாவு வந்துச்சு,
இந்த மாதிரி நேற்று செவ்வாய்க்கிழமை க்ளீன் எதுவும் பண்ணல. செவ்வாய்க்கிழமை பண்ணக்கூடாது.
திங்கக்கிழமை பாதி பண்ணேன்.
திங்கக்கிழமை ஃபுல்லாக வந்து ஹால் எல்லாமே ஒட்டரெல்லாம் அடித்து எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு
நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வீடு சுத்தமாக இருக்கணுமா இல்லை வீடு வீடாக இருக்கணுமா?
லேடிஸ் இருக்கிற வீடு சுத்தமாக இருக்கணும்.
ஏறா மீன் நெத்திலேயே குழந்தை இருக்க வீடு சுத்தமாக இருக்கணுமா?
குழந்தை இருக்கிற வீடு சுத்தமாக இருக்கணும். ஆமாம்.
நம்ம வீட்டை எங்கே நம்ம பேரை இருக்கிறதால க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, மீன் ஏறா நெத்தியில் எதுனா வேணுமா? நம்மளுக்கு சிக்கன் சாதம் நாள் தள்ளாது. மணி 12 ஆயிடுச்சு. பச்சை நெத்தியில் சீசம்னா அவங்க எதுவும் வாங்க மாட்டாங்க. சாமி ஸ்டாண்டு க்ளீன் பண்ண போகிறாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க. என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வரட்டும், என்ன சொல்லுங்க. நீ பண்ணுறது வரைக்கும் காமிக்கிறேன் க்ளீன் பண்ணுறதை. அப்படியே பண்ணுவாங்க பண்ணுவாங்க பண்ணி மணி 12:10 ஆயிடுச்சு.
என்ன ஏங்க இதை முடிச்சுட்டு நான் பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணேன்.
இதில் அடிக்க வைக்கணும்ல. சரி, நீ பண்ணு. அந்த ஸ்டிக்கர் கூட நான் ஒட்டி விட்டுறேன். இருந்தாலும் எனக்கு பிடிச்ச பிஸ்கட் எது தெரியுங்களா? இதுதான் மேரி கோல்டு, ஹைட் அண்ட் சீக்கு, கண்ணனோ பிஸ்கட் வருது. இது வந்து உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. சின்ன வயசுல தான் சாப்பிட்றோம், ஒன்றுமே ஆகாது.
பட்டர் பிஸ்கெட்டுங்களா?
டேஸ்ட், இந்த டேஸ்ட்டுக்கு எந்த பிஸ்கட்டும் வராது தெரியுமா?
ஓகே.
அந்த ஹைட் அண்ட் சீக்கு பேர் வாயில் நுழையாத பேர்லாம் இன்னும் பிஸ்கட்லாம் இருக்குது. அதெல்லாம் எந்த மூளைக்கு இந்த பிஸ்கட்டுக்கு எதிர்க்கேன். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே பிஸ்கட்டு அந்த பட்டர் பிஸ்கட் மட்டும்தான். சரி, சொல்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் தெரியுங்களா? காமிக்கிறேன். கண்டிப்பாக என்னை திட்டுவீங்க. அது மட்டும் என்னால் விட முடியல, என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜு திறக்கிறேன்.
திறந்தோடனே நேற்று டிமார்ட்டு போனேன். கோக் ஆக்சுவலாக சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ட்ரிங்க்ஸு கோக்கு மாசா. எவ்வளோ தெரியுங்களா? இது 57 ரூபா, இது 63, 53 ரூபா, அவ்வளோதான். சரி, எப்போனா மாதம் ஒரு தடவை வாங்கி வச்சுக்கலாம், அதுக்கே திட்டுவாங்க. நம்மளுக்கு ட்ரிங்க்ஸ் இந்த பீரு கீரு இதெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. இது போதும் நம்மளுக்கு. இதுவே கெட்ட பழக்கன்றாங்க. அப்புறம் அதெல்லாம் சாப்பிடலாம், அது என்ன பழக்கம்? அது நல்ல பழக்கமா? குடி குடியை கெடுக்கும். கோக் கூட குடியை கெடுக்குமோ? ஸ்டிக்கர் எனக்கு ஒட்டினது. இந்த சாமியாண்ட ஒட்டணும் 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 நான் ஒரு ஆசை, ஒட்டியாச்சு, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. அம்மாடி சிக்கிறதுக்கு நான் டயர்ட் ஆகிட்டேன். என்ன பண்ணுறேன்? சாப்பாடு மட்டும் நீ வெய்ய, ரசம் நான் பண்ணுறேன்.
சரிங்க.
Brothers and sisters, bachelors brothers, இப்போ நான் ரசம் ஒன்று பண்ணுறேன். நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். இப்போ நான் பண்ணுறதை பார்த்து நீங்கள் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணுறேன் பாருங்க. வாங்க, தக்காளி இருக்கா?
இருக்குங்க.
தக்காளி எடுத்துங்க, நல்லா பிசைஞ்சுங்க. இன்ஸ்டன்ட் ரசம் டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணுறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பாடு வச்சுக்கிறேன்.
சரி, நீ சாப்பாடு வை. நான் குயிக்காக பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கழுவி ஊற வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜை திறந்து தேடி பார்த்ததில் தக்காளி இவ்வளோ தான் இருக்குது. ஒரு பாதி பாதி மண்டை மாங்காய், ரெண்டே ரெண்டு முள்ளங்கி, ஓ மூணு இருக்கா, நாலு பச்சை மிளகா, இவ்வளோ தாங்க வீட்டிலே இருக்குது.
3 இருக்குங்க.
காய்கறி எதுவுமே கிடையாது. இதை வச்சு நம்ம இது வந்து இன்ஸ்டன்ட் ரசமும் ஒரு முள்ளங்கி அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாமா? டக்குன்னு பண்ணுறேன் பாருங்கள். சின்ன சின்ன தக்காளி, சீக்கிரம் கெட்டு போகிற தக்காளி 1 2 3 4, 4 தக்காளி போடலாமா? இது நல்லா இல்லை, கெட்டு போச்சு, போடு. இந்த அவ்வளோதான். இந்த தக்காளி வச்சு ஒரு ரசம் பண்ணிடலாம். இந்த இதில் உள்ள வச்சுக்கலாம். இது குடமிளகா தூக்கி விசிறி அடி. என்னதுக்கு இது? அது வாங்கி பண்ணலாம். ஃப்ரிட்ஜ் இப்போ தான் க்ளீன் பண்ணுறாங்க. தங்கமலை ரகசியம், சிதம்பரம் ரகசியம். தக்காளி நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, தேவையான அளவு உப்பு. இது அப்படி இருக்கட்டும். இதை நல்லா பிசைஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம்.